இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் பிலிப்பியர் 2வது அதிகாரம் 15வது வசனம். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாயிருக்கும்படிக்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் நிறைய பேரை சந்திக்கிறோம் நம்முடைய வாழ்க்கையில். நிறைய பேர் கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவில் தான் நாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். இப்படிப்பட்டவங்களை உற்று நோக்கி அவங்களுக்கு நாம் பரவாயில்ல அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறோம். நிறைய நேரங்களில் அவங்கள பற்றி குறை பேசிக்கிட்டே இருக்கிறோம். அது நிச்சயமாக நம்முடைய ஆவியை தீட்டுப்படுத்தும். அவர்களுக்கு நடுவே நாம் குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறாரு. சபைக்குள்ளும் சபைக்கு வெளியேயும் ஜனங்கள் ஒவ்வொருவரும் கோணலும் மாறுபாடுமான சந்ததிகளையே அதிகமாக பார்த்து பார்த்து தங்கள் வழிகளையும் அப்படியே மாற்றிக்கொள்கின்றனர். அவர்களே இதை செய்கிறாங்க, இவர்களே இதை செய்கிறாங்க, அவங்களுக்கு நாம் பரவாயில்ல அப்படியெல்லாம் நினச்சி நம்முடைய வழிகளை சீர்படுத்த மறந்து போயிடுறோம். இன்றைக்கு தேவன் நமக்கு அனுப்பி இருக்கிற வார்த்தை நம்ம இருதயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனங்களுக்கு நன்றி. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும்ப்பா. அமேன். இன்றைய வார்த்தை அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஏசப்பா. நிறைய பேரோட லைஃப்பில் முறுமுறுப்பும் தர்க்கிப்பும் நிறையா இருக்குது. காரணம் இதுதான். மற்றவங்க எல்லாம் இவ்வளோ தவறுகள் செய்கிறாங்க, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்க, நாம் ஏன் நல்லவங்களா இருக்கணும் அப்படின்னு நிறைய நேரங்களில் இயேசுவை அறிஞ்ச நாமளே நடக்க ஆரம்பிச்சிடுறோம். அவங்கள பார்த்து முறுமுறுக்கிறோம். அவங்கள பார்த்து நாம் பரவாயில்லை அப்படின்னு இருதயத்தில் நினைக்க ஆரம்பிக்கிறோம். இப்போ இதுக்கு அடுத்த வசனம் என்ன போடப்பட்டிருக்குதுன்னா, எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும் தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்க அப்படின்னு போடப்பட்டிருக்குது. அதாவது தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாக இருக்கும்படிக்கு தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கணும் அப்படின்னா எல்லா காரியங்களையும் முறுமுறுப்பு இல்லாமல் செய்யணும்னு போடப்பட்டிருக்குது. நம்ம முறுமுறுப்புக்கு காரணம் மற்றவங்க கூட நம்மளை கம்பேர் பண்ணுறது தான். தேவன் நமக்குன்னு வைத்திருக்கிறது, நமக்குன்னு தேவன் திட்டமிட்டு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக நம்மளை வந்து சேரும்னு நம்ம உறுதியாக விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட முறுமுறுப்பு இருக்காது. இருதயத்தில் தேவனுடைய சமாதானம் வந்துடும். நிறைய நேரங்களில் அந்த விசுவாசம் இல்லாத காரணத்தினால தான் நம்ம இருதயம் முழுவதும் சஞ்சலமும் தவிப்பும் வந்து போகுது. இன்றைக்கு தேவன் உங்கள் இருதயத்தில் அவருடைய சமாதானத்தை வைக்கட்டும். ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா நன்றி அப்பா. உங்கள் இருதயத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலமும் தவிப்பும் இப்பொழுது நீங்கி போகணும்ப்பா. நீங்கள் சொல்லியிருக்கிற மாதிரி அப்பா உம்முடைய பிள்ளைகளாக முறுமுறுப்பு இல்லாமல் எங்களுடைய காரியங்களை செய்கிறதுக்கான இருதயத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. எல்லா நேரங்கள்லையும் ஏதோ ஒரு பாரத்தோடு, இருதயத்தில் ஏதோ ஒரு கவலையோடு, ஒரு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்குதுப்பா. எதை குறிச்சாவது ஒரு பயம், யார் மேலேயாவது ஒரு கோபம், யார் மேலேயாவது ஒரு கசப்பு, இப்படியே எங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்குதுப்பா. இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. இந்த இருதயத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மாறுபாடான எண்ணங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்து நாமத்தில் மாற்றப்படுவதாக. உம்முடைய சமாதானம் என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நிரப்பப்படுவதாக. மன்னிக்க முடியாமல் இருக்கக்கூடிய எல்லா விதமான கசப்பு வெறுப்புகள் இப்பொழுது பிள்ளைகளின் இருதயத்தை விட்டு நீங்குவதாக. யாரோ எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்டாங்க, அவங்களை என்னால் வாழ்க்கையில் மன்னிக்கவே முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிற பிள்ளைகளுடைய இருதயத்தில் இவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க, நாம் பண்ணுறதை விட சின்ன தப்பு தான் பண்ணியிருக்காங்கன்னு நினச்சி அந்த பிள்ளைகளை மன்னிக்கக்கூடிய இருதயத்தை இப்பொழுது கொடுங்கப்பா. ஆமென். நீங்கள் எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து நாங்கள் பாவிகளாகவே இருக்கும்போதே எங்களை அன்பு செய்த அப்பா உம்முடைய அன்பை இப்பொழுது நினைத்து பார்க்க வைங்க ஏசப்பா. அமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகள் எப்பவும் உம்முடைய பிள்ளைகளாகவே இருக்கணும் ஏசப்பா. மற்றவங்களை பார்த்து அவங்க செய்கிற தவறுகளை பார்த்து இவங்க படிக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுப்பா. அவங்களுக்கு ஒரு சாட்சியாக இயேசு கிறிஸ்துவ அப்பா உம்மை பறைசாற்றும் ஒரு சாட்சியான வாழ்க்கையை எங்களை வாழ வைங்க ஏசப்பா. இவள் கிறிஸ்தவள், இவள் கிறிஸ்தவன்னு சொல்லி அதனால் இவங்க இவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்கன்னு மற்றவங்க சொல்லத்தக்கதாக இவ்வளவு பொறுமையாக இருக்கிறாங்க, எப்படி இவங்களால் இவ்வளவு மன்னிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு அப்பா உம்முடைய பிள்ளைகளை மற்றவங்க பார்த்து பொறாமப்படத்தக்கதாக, ஆச்சரியப்படத்தக்கதாக பிள்ளைகளின் இருதயத்தை இப்பொழுது மாற்றுங்க ஏசப்பா. ஆமென். ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் அப்பா நீங்கள் இப்பொழுது பேசுகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா. அந்த பிள்ளைகளின் இருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா பயங்கள் அப்பா, எல்லா சஞ்சலமும் தவிப்பும் கவலையும் கஷ்டங்களும் எல்லாமும் இப்பொழுது நீங்கி அப்பா உலகம் கொடுக்க முடியாத உம்முடைய சமாதானம் நிரம்பட்டும்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாத்தருளுங்கப்பா. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.